தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தகப்பன் தன்னுடைய சிறு பிராயத்தில் காணப்படுகிறதான தன்னுடைய மகனுக்கு பல முறைகள் அவனுக்கு ஆலோசனை அவர் கூறி அவனை சிட்சித்து அவனுக்கு சொல்ல வேண்டிய ஆலோசனைகளை கொடுத்து அவனை சரியான பாதையிலே வழிநடத்தும்படியாக அவனை தவறு செய்கிற பொழுதெல்லாம் அவனுக்கு தண்டனை கொடு கொடுத்து அவனை சீரான பாதையில் வழிநடத்துகின்றதான பொழுது தகப்பன் கூறும் அறிவுரையின் அந்த ஆலோசனையை அவன் உணராதவனாக அவன் காணப்பட்டான். தன் மகனுக்கு செய்யக்கூடிய எல்லாவற்றையும் அவன் அவர் தன்னுடைய தகப்பன் மிகவும் கிரமமாக அவர் செய்தும் தான் கூறுகிறதான புத்திமதிகளை குறித்து அவன் கவனமற்றவனாக இருப்பதை நினைத்து மிகவும் துக்கமடைந்தார். நான் தேவ பக்தியுள்ளவன், நான் தவறாமல் ஆலயத்துக்கு செல்கிறேன், நான் வேத வசனங்களை அனுதினமும் நான் வாசிக்கின்றேன், நான் ஏழை எளிய மக்களுக்கு நான் உதவி செய்கின்றேன், பல நன்மைகளை செய்கிறேன், ஏன் என்னுடைய மகனுடைய நிலைமை இப்படி காணப்படுகிறது என மிகவும் வருத்தம் அடைந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் மேன்மையை துறந்தவராக மனிதனாக இந்த பூலோகத்திலே கடந்து வந்து எண்ண முடியாத நன்மைகள் செய்து மனித குலத்தின் பாவங்களை எல்லாம் தன்மேல் ஏற்றுக்கொண்டவராய் அவர்கள் பாடுகள் பட்டு அவர் மரித்து உயிர்த்து அவர் மீட்படையும் அந்த வழியும் காண்பித்து அவர் பரலோகம் சென்று பிதாவினுடைய வலது பாரிசத்திலிருந்து எனக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். தம்முடைய நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவரை தந்தார். அப்படியாக யாவையும் செம்மையாக செய்தும் அவர் கூறும் ஆலோசனையின் அந்த தாற்பயத்தை முழுமையாக இன்னும் உணராமல் வாழ்கிறேன் என்பதை அந்த தகப்பனார் அந்நேரத்தில் அவர் உணர்ந்து கொண்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவனுடைய சாயலுக்கு ஒப்பான சாயலை அடையும்படி பிதாவாகிய தேவன் தாமே நம்மை முன்குறித்திருக்கின்றார். கிறிஸ்துவின் சாயலை அடைவதென்பது ஒரு காலகட்டத்திற்குள், ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள் அது முடியும் காரியமல்ல.
பட்டப்படிப்பை முடித்து விட்டேன், நான் மிகவும் தேறினவனாக ஆகிவிட்டேன் என்று என்கிற என்கிற பிரகாரம் முற்றும் தேறினவனானேன் என்னும் அந்த காரியமல்ல. அடைந்த வளர்ச்சியில் திருப்தி, அதாவது அடைந்து விடாமல் நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தெய்வ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய வார்த்தைகளை கவனமாக கேட்பதற்கும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கவனமாய் செவி கொடுப்பதற்கும் மாத்திரமல்ல, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலாலும் சரி, உங்கள் வாழ்க்கையிலாலும் சரி, நடக்கிற சகல விதமான காரியங்களையும் அற்பமாக எண்ணி எண்ணி விடாதவர்களாக தெய்வ வார்த்தைகளின் வெளிச்சத்தில் உங்கள் வாழ்க்கையை அனுதினமும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் ஒரு வாஞ்சிக்கிறார்.
என்ன
குமாரனுக்கு ஒப்பான சாயலுடையவர்களாக நம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு அவன் முன்குறித்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அந்த காரியங்களை நன்றாக உணர்ந்தவர்களாக தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்ந்து தேவ சித்தம் செய்வோமாக. ஜெபிக்கலாமா? அன்புள்ள எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அன்புள்ள தேவனப்பா, நீர் எங்கள் மேல் காட்டின அந்த அப்பா மேலான அன்புக்காய் தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஒரு குறிக்கோளை, ஒரு லட்சியத்தை நாங்கள் அடைந்து விட்டோம், நாங்கள் தேறினவன் ஆய்விட்டேன் என்கிறதான அந்த மனநிலை நாங்கள் அடையாதபடிக்கு ஆண்டவரே, அனுதினமும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அப்பா அந்த வார்த்தைகளின் படி ஆண்டவர் நாங்கள் உணர்வு அடைந்தவர்களாக அப்பா எங்களுடைய இருதய மனது ஆண்டவரை அனுதினமும் உம்முடைய திருசந்நிதியிலே ஊற்றப்பட்டவர்களாக கர்த்தருடைய வார்த்தையில கேட்டு அதன்படி செய்கிறவர்களாக தகப்பனை எல்லாரையும் நீங்க மாற்றுங்க. உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அது உமக்கே தெரியும், தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும், தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க.